குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTVAnusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்ர பயிற்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 2025 ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 4.5 மாதங்களும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வதனால மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்ரம் என்கிறோம். இந்த வக்கர காலங்களில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். இயற்கை பாவரான சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் தனது பாவத்தன்மையை விடுவித்து சுப பலன்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது பாருங்க, நல்ல அதிர்ஷ்டங்களையும் வாழ்க்கையில நல்ல திருப்பங்களையும் இந்த வக்கர காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுக்க இருக்கிறார். சரி, மகரம்ங்கிறது பாருங்க காலபுருஷ தத்துவத்துல 10வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார். மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் பாருங்க சகலகலா வல்லவர்கள். அதாவது எல்லா துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். தங்களுடைய சுய உழைப்பால் வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல மகர ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம், யோகம் இதெல்லாம் பெருசா நம்ப மாட்டார்கள். அதாவது உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் இரும்பு எந்திர துறையில அதிக யோகமுடையவர்கள். அதே போல பயணம் சார்ந்த துறையில யோகமுடையவர்கள். முக்கியமா வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் சென்று அதிகம் பிழைக்கக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைந்து விட்டால் பாருங்க குறுகிய காலத்திலேயே உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல எங்கு சென்றாலும் பாருங்க மகர ராசிக்காரர்கள் அதாவது ஒரு குறிக்கோள் உடையவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதிர்காலம் அறிந்தவர்களாக இருப்பார்கள் மகர ராசிக்காரர்கள். சரி, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனியுடைய வக்கரகாலம் எப்படி இருக்கும்? இப்ப மகர ராசிக்கு அதிபதியே பாருங்க சனி பகவான் தான். அந்த சனி பகவான் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திலே வக்கரகதியில கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம் சஞ்சாரம் செய்திருக்கிறார்.
மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2027 ஜூன் வரையும் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு 3, 6, 11 தான் ராஜயோக பலன்களை கொடுப்பார். அப்ப 2027 ஜூனுக்குள்ள மகர ராசிக்காரர்களுக்கு பாருங்க உயர்ந்த யோகங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அதாவது வாழ்க்கையில எதிர்பார்த்ததை அடையக்கூடிய, வாழ்க்கையில உங்களுடைய லட்சியங்களை அடையக்கூடிய பாக்கியங்கள் 2027 ஜூனுக்குள்ள கிடைக்கும். மேலும் பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கு சனி வந்து குரு பகவான் வீட்டில் இருக்கிறார், சனி வீட்டில் ராகு இருக்கிறார். அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு வந்து புதன் வீட்டில் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி குரு வீட்டில் இருந்து அந்த குரு 6ஆம் இடத்துல இருப்பதனால 6ஆம் இடங்கிறது கடன், 6ஆம் இடங்கிறது நோய், 6ஆம் இடங்கிறது வழக்கு. அப்ப பாருங்க, பிள்ளைகள் வழியில உங்களுக்கு சுபகாரியம் சுப செலவுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல குரு வீட்டில இருந்து அந்த குரு 6ஆம் இடத்துல இருப்பதனால பாருங்க சுப கடன் தேடி வருங்க மகர ராசிக்காரர்களுக்கு. நீண்ட காலமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் இன்னும் ஒரு வருடத்திற்குள்ள பூர்த்தி ஆகும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடியும் 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடங்கிறது கடனை சொல்லக்கூடிய இடம், 6ஆம் இடங்கிறது உத்தியோகத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு நீண்ட காலமாக வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைத்துவிடும். ஏன்னா 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம். அந்த இடத்துல உங்க ராசிக்கு அதிபதி அந்த வீட்டுக்குரிய குரு இருக்கிறார். அதுவும் பாருங்க, ஒரு கௌரவமான வேலை, ஒரு உயர்ந்த வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உயர் பதவிகள் தேடி வருங்க மகர ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி அமர்ந்த வீட்டுக்குரிய 6ஆம் இடத்தில் இருப்பது. அப்ப நல்ல ஒரு மாற்றமான டைம் உங்க ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்தில் இருப்பது. ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து பாருங்க நவம்பர் 28ஆம் தேதி வரையும் உங்க ராசிக்கு அதிபதி வக்கரம் பெறுகிறார். ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அந்த கிரகத்தினுடைய காரக வழியில பாருங்க உங்களுக்கு ஒரு பிடிப்புங்கிறது கட்டாயம் இருக்கும். அப்ப உங்க ராசிக்கு அதிபதியே வக்கரம் பெறுகிறார் அப்படிங்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும். எடுத்த காரியத்துல ஒரு பிடிப்பா இருந்து அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது எந்த ஒரு விஷயத்திலலாம் கொஞ்சம் அலட்சியமா இருந்தீங்களோ அதிலெல்லாம் ஒரு முழு தீவிரம் காட்டி இந்த காலகட்டத்தில் அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு எந்த காரியங்கள் எல்லாம் இழுபறியாக இருந்ததோ அந்த காரியங்கள்லாம் வெற்றிகரமாக நடப்பதற்கு இந்த வக்கர காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம்.
அதே போல எந்த காரியங்கள் தள்ளி போனதோ அந்த காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் பாருங்க சிறப்பாக நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனியுடைய வக்கர காலகட்டத்தில் இழுபறியாக இருந்த அத்தனை காரியங்களும் பாருங்க சிறப்பாக நடந்தேறும். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் வக்கரநிலை பெறுவதனால, அதுவும் மூன்றாம் இடத்துல வக்கரநிலை பெறுவதனால இந்த காலம் உங்களுடைய முயற்சிகள்ல கட்டாயம் வெற்றி கிடைக்கும். அதே போல பாருங்க, தகவல் தொழில்நுட்பம், கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, பயணம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வெளிநாடு தடை ஏதாவது இருந்ததுன்னா அந்த வெளிநாடு தடையெல்லாம் விலகி உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர் பாருங்க அந்நிய நாடு அந்நிய மொழி பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப அந்நிய நாட்டில் சென்று நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. அதே போல உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பாருங்க முன்னேற்றம் இருக்கும். டெம்பரவரியா வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பெர்மனண்டான வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா ஒரு நல்ல நிறுவனத்துல, அதுவும் வெளிநாட்டு நிறுவனத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, சனி பகவான் உங்க ராசிக்கு அதிபதி குரு வீட்டில் இருக்கிறார், சனி வீட்டில் ராகு இருக்கிறார். அப்ப அந்நிய நாட்டில் ஒரு உயர்ந்த பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். முக்கியமா உத்தியோக ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். ஆனா புது கடன் ஒரு சிலருக்கு வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கடன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அதாவது உங்களுக்கு அனுபவம் இல்லாத தொழில இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம் இந்த வக்கர காலகட்டத்தில். ஆனா எதிலும் ஒரு பிடிப்பு, எதிலும் ஒரு ஆர்வம், எதிலும் ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் கிடைக்குங்க மகர ராசிக்காரர்களுக்கு. உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தில் பாருங்க, நீங்க எந்த காரியத்தில் இறங்கினாலும் அந்த காரியத்தில் ஒரு முழு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல முக்கியமா வந்து உங்களுக்கு ஆபரண யோகம், வேலையாட்களால் உதவி, புது வேலையாட்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே போல முக்கியமா வந்து போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்ற அரசாங்கத்தில் நல்ல ஒரு பதவியில் அமரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்க ராசிக்கு அதிபதியை மூன்றாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல வக்கரநிலை பெறுவதனால, உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் வக்கரநிலை பெறுவதனால பாருங்க இன்னும் அது கூடுதல் பலம் பெறும். அப்ப எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்கு இது சரியான காலங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல இரண்டாம் அதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்ப கூட பிறந்த சகோதரர்களுக்கு இடையே பாருங்க ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தன யோகம் பாருங்க சிறந்து இருக்கும். இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
குரு பகவான் பாருங்க 6ஆம் இடத்துல இருந்தாலும் சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால, பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால அதிர்ஷ்டம் தேடி வரும். மற்றவர்களால் உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்ப மகர ராசிக்காரர்கள் எந்த காரியத்தில் முயன்றாலும் அந்த காரியத்தில் முழு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க இந்த சனியினுடைய வக்கர காலகட்டத்தில். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். அதுவும் பிறப்புகால ஜாதகத்தில் உங்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் இருந்தால் இந்த காலம் ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லாங்க. ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது, சுய ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரமா இருந்தால் அது மீண்டும் பாருங்க கோச்சாரத்தில் வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் தான் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்தில் யாருக்காவது சனி வக்கரமா இருக்கான்னு பாருங்க. இந்த காலம் பாருங்க வக்கரநிலை பெறுவதனால ஜூலை 13 இருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையும் இந்த கிட்டத்தட்ட 138 நாட்கள் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள். உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் தடையாக இருந்ததோ அந்த காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும், தொழில் இல்லாதவர்களுக்கு புதிய தொழில் அமையும். அதே போல உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மன அழுத்தம் குறையும் இந்த காலகட்டத்தில். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் நிலைக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். அதாவது நல்ல வாழ்க்கை துணை அமையும். குடும்பத்தில் புது நபர் சேர்க்கை உருவாகும். அதே போல புதுசாக ஆபரணங்கள் எடுக்க முடியும். கமிஷன் துறையில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். அதே போல வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். உயர்ந்த பொறுப்புகள் தேடி வரும். உயர் பதவிகள் தேடி வரும். எப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதியே வக்கரகதியில் இருப்பதனால வக்கர காலகட்டத்தில் அந்த கிரகங்களுக்கு பலம் கூடுதல்ங்கிறதுனால இதுக்கு முன்னால் ஆகாத காரியங்கள்லாம் வெற்றிகரமாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த சனியினுடைய வக்கர காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 4.5 மாசமும் பாருங்க வாழ்க்கையில் ஒரு உயர்வான ஒரு காலம் அப்படின்னு சொல்லாங்க. வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்கிறது. அதாவது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்லாங்க இந்த சனியினுடைய வக்கர காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் பின்னாடி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.